செஞ்சு தெரிய சாப்பிட்றதுக்கு.
சரிடா பட்டு, செஞ்சு தரேன். நீ போயிட்டு படிக்கிறியா?
ஓகேம்மா, படிச்சுட்டு எழுதிட்டு நான் வந்து நீ செஞ்சு கொடுத்து நான் சாப்பிட்றேன்.
பாய். ஓகே, மிச்சம் வைக்காம சாப்பிடணும், மிச்சம் வைக்காம சாப்பிடணும்.
பாய். ஓகே.
ம் சரிடா.
நீ.
Hi friends, welcome back to my channel Chandra lifestyle. இன்றைக்கி பாப்பா கேட்ட மாதிரி நூடுல்ஸ் தான் பண்ணி கொடுக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லா தண்ணி ஊற்றி காய வச்சுக்கலாம். அப்புறமா தண்ணி காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு நல்லா வெந்து வரணும். இப்போ போட்டுட்டு நல்லா லைட்டாக கிண்டி விடுவோம். ரொம்பவும் கிண்டி விடக்கூடாது, உடஞ்சிரும் நூடுல்ஸ். அதுக்காக சும்மா லைட்டாக கிண்டி விட்டு வேக வச்சு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு என் பையன் வர கூடவே இருந்தானா, அவனை வச்சுட்டே தான் சமைச்சிட்ருக்கேன். அப்புறமா இப்போ நூடுல்ஸ் நல்லா வெந்து வந்துருச்சா, இப்போ எடுத்து ஒரு பா பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நூடுல்ஸ்க்கு தேவையானது ரெண்டு முட்டை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கேரட், பீன்ஸு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, வேக வச்ச நூடுல்ஸு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு பச்சை மிளகா, அடுத்து கட் பண்ணி வச்ச வெங்காயம் எல்லாமே சேர்த்து லைட்டாக பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் வெங்காயமெல்லாம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி. இப்போ தக்காளியும் சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி நல்லா எல்லாமே வதங்கி நல்லா வரட்டும்.
தக்காளியும் வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸு இதையும் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெயிலேயே வதக்கி எடுக்கணும், தண்ணி சேர்க்காம. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்து கிண்டிக்கலாம். நல்லா நல்லா முட்டையை நல்லா கிண்டி ஒரு உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உதிரி ஆகிடுச்சு. இப்போ நான் பெப்பர் தூள் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துருக்கேன். என்னுடைய ஸ்டைலில் நான் வீட்டில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நூடுல்ஸ் செஞ்சு கொடுப்பேன் பாப்பாவுக்கு. ஒரு சிலர் வந்துட்டு சோயா சாஸ் சேர்ப்பாங்க, நான் அதெல்லாம் சேர்க்கலை. இப்படியும் செஞ்சு பார்த்தா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வேக வச்ச நூடுல்ஸும் சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் நல்லா சேர்த்து உதிரி உதிரியாக கிண்டி எடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சே மசாலா எல்லாம் சேர்த்துருந்தோம் இல்லையா, அதெல்லாமே இந்த நூடுல்ஸில் ஈவனாக படுற அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி எடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பரா இருக்கும்.
நல்லாக்கா?
எங்க அம்மா செஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. அம்மா நல்லா செஞ்சுக்கிறாங்க. பாய் பாய்.